ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா மீது சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்துக்களை ஏற்படுத்தும் நபர்களை கைது செய்ய வேண்டும் மாவீரர் சுந்தரலிங்கம் மக்கள் இயக்கம் நிறுவனத் தலைவர் மாரியப்ப பாண்டியன் எஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார்

எங்க ஏக மாவீர சுந்தரலிங்க மக்கள் இயக்கம் சார்பாங்க என்னன்னா ஓட்டப்பட கவனகரியில் வந்து சுந்தரலிங்கம் ஒரு சுதந்திர போராட்ட தேக்கிக்கு வந்து மாறுபரவு செலவு தான் இருந்துச்சு அந்த செலவு வந்து இன்னைக்கு வந்து சட்டமன்றத்துல குரல் படுத்து ஓட்டப்படாத எம்எல்ஏ வந்து எங்களுக்கு எங்க சுந்தரலிங்கத்துக்கு வந்து குதிரையுடன் வெங்கடசலம் அமைக்கிறேன்னு சொல்லி அவர் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்ததுனால எங்களுக்கு எங்கள் தலைவர் பல உருவத்தோட குதிரையுடன் படத்தை இது சிலையை திறந்துருக்காங்க அதுக்கு முதலமைச்சர் நன்றி சொல்லுதோ என்ன அப்படின்னா இது அவர் பேர் வந்து ஒரு கலந்தைகள் போகிற வகையில் முகநூலாம் நேரில் பார்த்து இயற்கை மனு கொடுத்துருக்காங்க முகநூலில் வாட்ஸ்அப்பு முகநூலில் வந்து அவர் வந்து ஒரு ஒரு குற்றவாளி கூட இழைச்சி பேசுறது வந்து தவறான குற்றம் இந்த அக்ரி பரவசமும் இளைய இளையராஜாவும் என்ன அப்படின்னா அங்கே அவர் குரல் கொடுத்ததான் ஓட்டப்படாத வந்து நீதிமன்றம் வந்திருக்கு காலேஜ் வந்திருக்கு பல பேர் நலத்திட்ட உதவிகள் மண்டபம் பல சாலைகள் ஏகப்பட்ட எந்த ஒரு பிரச்சனாலும் சிறுமையான வந்து குரல் கொடுத்து அவர் ஏகப்பட்ட இது செஞ்சிருக்காரு அவர் பேரை கலந்து செய்யும் அவர் பேரை ஒரு கெட்ட பேரை வாங்க கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அக்ரி பரமசிவம் அந்த இளையராஜாவும் இந்த முகநூலில் வந்து தவறான பேக் ஐடியில் வந்து செய்தார் அதை வந்து உடனடியாக எஸ்டி சார் வந்து உடனடியாக அவர் மேலிருந்து நடவடிக்கை எடுக்கணும் அந்த மாதிரி யாரும் தப்பான முகநூலில் வேற ஒரு ஐடியா போடக்கூடாது அது அவர் செய்தது உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நாங்க வந்து இன்னைக்கு கொடுக்க வந்து அவர் மீது உடனடியாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் ரெண்டு பேர்த்து கைது செய்ய வேண்டும் அக்னி பரவசத்தையும் அந்த இளையராஜாவை ஏன்னா ஒரு பேக்கடி வச்சு யாருனாலும் செய்யலாமா இப்ப தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்கு போற பதினஞ்சு கூட நம்ம துணை செயலாளர்கள் வந்திருக்காரு ஆளுநர் ஒரு வீட்டுக்கு மாவட்டம் மாடல் போது அவர் கூட ஒரு ஆள் என்ன அப்போ அவரை தப்பா போட முடியுமா எவரோ ஒரு குற்றம் செஞ்சிருக்காரு ஒரு போட்டோ எடுக்கும்போது ஒன்னு என்ன எல்லாத்தையும் குற்றவாளி ஆக்க முடியுமா அவரை வந்து ஓட்டப்படுற எம்எல்ஏ வந்து அவரோட வளர்ச்சியும் அவரையும் வந்து எங்க எங்களுக்கு தேவையில் உள்ள மக்கள் தென் மாவட்டத்திலே அவர்தான் குரல் கொடுத்துட்டு இருக்கிற சட்டமன்றத்திலே அவர் பேரை கெட்ட எண்ணத்தில் அவர் பேரை வந்து கிடைக்கணும் இந்த ரெண்டு பேரும் இரு நபர்களும் அக்கை இந்த இளையராஜாவும் செஞ்சிட்டு இருக்காங்க அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் அது சம்பந்தமாக எஸ்பிஎஸ் கொடுத்திருக்காங்க பேரு மாரிப்ப பாண்டியன் மாவீர சுந்தலிங்க மக்கள் இயக்க நிறுவன தலைவர்